ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். அது கூட பச்சை மிளகாவை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். முழுசாக போடாமல் கட் பண்ணி போட்டுக்கலாம். முழுசாக போட்டால் சில சமயம் வெடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா வதக்கினோன்னே நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே பெரிய வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் அந்த சூடுலையே. அது கூடவே ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். புளி, கொஞ்சமாக பூண்டு தோலோடையே நல்லா கழுவிட்டு நம்ம அது கூட போட்டுக்கலாம். புளி வந்து கழுவிட்டு கொஞ்சம் புளிப்பு கூட வச்சோம்னா அந்த காரம் தெரியல, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. ஜீரகம் ஒரு ஸ்பூன், உப்பு, இது கூடவே பூண்டு வந்து கழுவிட்டு தோலோடையே. இப்போ வந்து நம்ம கோர்ஸாக அரைச்சிக்கலாம். துவையலாக அரைச்சிக்கிட்டோம்னா இது ரொம்ப நல்லாயிருக்கு. இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணுங்கள். Thank you.